ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு தென்மேற்கு மூலை, அதாவது ஒரு வீடாக இருக்கும் பட்சத்துல வீட்டுக்குள்ள அந்த தென்மேற்கு பகுதியில என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாது அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது தெற்கும் மேற்கும் சேரக்கூடிய பகுதி தென்மேற்கு பகுதி. அது வந்து கன்னி மூலை என்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பகுதியை வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள்ல ராகுவின் ஆற்றல் இந்த பகுதியில் அதிகமா இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். வடகிழக்கு பகுதி எப்படி வரவை குறிக்குமோ தென்மேற்கு பகுதி என்பது சேமிப்பு சொல்லக்கூடியது. தென்மேற்கு பகுதி பாதிப்படைஞ்சிருச்சுன்னா வீட்டுல வந்து பணம் தங்காது. சில வீடுகளை சொல்லுவாங்க, நிறைய பணம் காசு வருது சார், எந்த பணமும் வந்து ஒரு குடும்ப வளர்ச்சிக்கு வந்து புரோஜனமா செலவாக என்பது ஆக மாட்டுது, நிறைய அசுப செலவு என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. குறிப்பாக நிறைய எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து இல்ல வேற ஏதாவது கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து தவறான பழக்கத்துக்கு போகக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். குறிப்பாக இந்த தென்மேற்கு பகுதி ரொம்ப பள்ளமா என்பது இருக்கவே கூடாது. வீட்டுக்கு வெளியில சம்போ போரோ செப்டி டேங்கோ தென்மேற்கு பகுதியில போட்டாலும் இல்ல வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் போன்ற அமைப்புகளை வந்து தென்மேற்கு பகுதியில ஏற்படுத்திட்டாலும் பணம் என்பது ஃபேமிலியில தங்கவே தங்காது. சில வீடுகளை வந்து பார்த்துருக்கிறேன், அந்த கன்னி மூலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பீரோ பணம் பொருள்லாம் வைக்கக்கூடிய பீரோ கன்னி மூலை வைக்க மாட்டாங்க, தவறான இடத்துல மாத்தி வச்சிருவாங்க. அப்ப பணம் என்பது கையில தங்கவே தங்காது. அது இன்னும் குறிப்பாக வந்து அந்த சில வீடுகளில் வந்து அந்த தென்மேற்கு பகுதி என்பது வளர்ந்திருக்கும், இர்ரெகுலரான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். ஏன்னா 90 டிகிரில இருக்கணும். வளர்ந்திருந்தாலும் கட்டாயி இருந்தாலும் இந்த போல நிறைய விதமான பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது தென்மேற்கு பாதிப்பு பண்ணுச்சுன்னா குடும்பத்தை சண்டை சச்சரவு, நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்பது கொடுத்துரும். அப்ப அந்த பகுதியில என்னதான் வரணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா பெட்ரூம் தான் வரணும். முதற் தரமான அமைப்பு என்பது பெட்ரூம். தெற்கு பார்த்த வீடாக, மேற்கு பார்த்து, வடக்கு கிழக்கு எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தென்மேற்கு மூலையில பெட்ரூம் என்பது அமைத்து வடக்கு பார்த்தோ இல்ல கிழக்கு பார்த்தோ படுக்கக்கூடிய அமைப்புல இருந்த பட்சத்துல சிறப்பான ஒரு அமைப்பு. ஏன்னா தென்மேற்கு ஸ்டெபிலிட்டி, வளர்ச்சியை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். மற்ற மூலையில காட்டிலும் உயரமாக இருக்கணும். படுக்கை அறை அமைத்தால் சிறப்பான ஒரு அமைப்பு, மாஸ்டர் பெட்ரூம் அமைத்தால் சிறப்பான ஒரு அமைப்பு. பூஜாரம் என்பது அமைச்சிடவே கூடாது, அது ரொம்ப கவனமா இருக்கணும். கிச்சனு, டாய்லெட், பாத்ரூம் எதுவுமே அந்த மூலையில இருந்து வரக்கூடாது. அறை என்பது அமைக்கும் பட்சத்துல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும் என்று சொல்லி இன்னும் பல முக்கியமான தகவல்லாம் இருக்கு. அதெல்லாம் நான் கிளாஸ் டீட்டெயில் என்னன்ற விஷயங்கள் பேசுறேன். மேலும் ஃபர்தர் கிளாஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்க்கு நான் தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.